காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு பகுதி நானூற்று நாற்பத்தி மூன்று. சீக்கியர் மதத்தில் மாணாக்கனை சிஷ்யன் என்றும் சொல்கிறோம். சிஷ்யன் என்றால் சிக்ஷை பெறுபவன் என்று அர்த்தம். குருகுலவாசம் செய்து குருவிடமிருந்து பாடத்தில் மட்டுமின்றி நடத்தையிலும் பயிற்சி பெறுகிறவன் தான் சிஷ்யன். பாடம் நடத்தை இரண்டையும் சொல்லிக் கொடுப்பதுதான் சிக்ஷை. இப்போது சிக்ஷை என்றால் பாட்டு சொல்லிக் கொள்வதைத்தான் நினைக்கிறோம். சங்கீத சிக்ஷை என்று சொல்கிறோம். அல்லது ஒரு ஜட்ஜு தண்டனை விதித்தால் ஆயுட்கால சிக்ஷை, தீவாந்திர சிக்ஷை என்ற மாதிரி சிக்ஷை விதித்ததாக சொல்கிறோம். பாட்டு சொல்லிக் கொள்வதையோ தண்டனையையோ தான் சிக்ஷை என்கிறோம். சில சமயங்களில் சங்கீத சிக்ஷை என்பதே சங்கீதத்துக்கு தருகிற தண்டனை மாதிரி ஆகிறது என்கிறார்கள். அது வேறு விஷயம். ஒரு குருகுலத்தில் சிஷ்யனானவன் எப்படி ஆசிரியருக்கு கட்டுப்பட்டு வினயமாக இருக்கிறானோ அப்படியேதான் ஒரு மதத்தைச் சேர்ந்தவன் அதன் கொள்கைகளுக்கும் அந்த மதாச்சாரியருக்கும் கட்டுப்பட்டு அடங்கியிருக்க வேண்டும் என்ற கருத்தில் சீக்கிய மதத்தை குருநானக் ஸ்தாபித்தார். அதிலே ஹிந்து மதம், இஸ்லாம் இரண்டின் அம்சங்களும் இருக்கின்றன. இஸ்லாம் மதத்தில் கட்டுப்பாடு ரொம்பவும் ஜாஸ்தி. தங்களுடைய மத கோட்பாடுகளுக்கும் விரத அனுஷ்டானங்களுக்கும் முஸ்லிம்கள் கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி மற்ற மதங்களில் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட அடக்க கட்டுப்பாட்டை குருநானக் தாம் ஸ்தாபித்த சீக்கிய மதஸ்தர்களுக்கு முக்கியமாக வைத்தார். அந்த மதஸ்தர்கள் குருகுலத்தில் மாணவர்கள் குருவுக்கு கட்டுப்படுகிற மாதிரி மத தலைவருக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று கருதினார். அதனால்தான் அந்த மத தலைவருக்கு குரு என்றே பெயர் வைத்தார். குரு கோவிந்த சிங் என்கிற மாதிரி பெயர்களை கேள்விப்பட்டிருப்பீர்கள். மத தலைவருக்கு குரு என்று பெயர் வைப்பதற்கேற்ப அந்த மதத்தைச் சேர்ந்த மற்ற எல்லோருக்கும் சிஷ்ய என்றே பெயர் வைத்தார். சிஷ்ய என்பதுதான் சிக் என்று ஆகியிருக்கிறது. பஞ்சாப் பக்கங்களில், அதாவது சீக்கிய மதம் பரவியுள்ள இடங்களில் வேத அத்தியனம் செய்கிறபோது ஷ என்ற அக்ஷரத்தை க என்றுதான் உச்சரிப்பார்கள். உதாரணமாக ஹவிஷா என்று புருஷ சூக்தத்தில் வருவதை அவர்கள் ஹவிகா என்று சொல்லுவார்கள். அதே நியாயத்தில் சிஷ்யவிலும் க்ஷ என்பது காவாகி சீக் என்றாகியிருக்கிறது. இது என் ஊகம். சிக்ஷக என்பது சிக் என்றாகியிருப்பதாகவும் ஊகிக்கலாம். குருதான் சிக்ஷகர், மற்றவர் சிஷ்யர். சாவை ஷ ச என்றெல்லாம் வடக்கே மாற்றி விடுவார்கள். கடைசி எழுத்துக்களை முழுங்கி விடுவார்கள். ஆகையால் சிக்ஷக என்பதும் சீக் ஆகிவிட முடியும். வினயம் என்பது மனிதனுக்கு இருக்க வேண்டிய முதல் குணம். அதனால்தான் அவிநயம் அபநய என்றார் நம் ஆச்சாரியாள். அவிநயம் போனால் அடக்கம் வந்துவிடும்.